வணக்கம் நண்பர்களே, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முடக்கத்தான் செடி. முடக்கத்தான் செடி இதோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் முடக்கத்தான் செடி. அதோட காய்கள் இந்த மாதிரி இருக்கும், ஒரு போர்வை மாதிரி இருக்கும் பாருங்கள். இது காய் போர்வை மாதிரி இருக்கும். இதோட இலைகள் மிகவும் இந்த கீரை முடக்கத்தான் கீரை, முடக்கு ப்ளஸ் அற்றான், எப்படிப்பட்ட முடக்குவாதமாக இருந்தாலும் சரி அதனை போக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த முடக்கத்தான் இலையை பறித்து நன்றாக அலசி ஜூஸாக குடிப்பதன் மூலியமாக அநேக நன்மைகளை பெறலாம். இல்லை என்றால் இந்த முடக்கத்தான் இலையை பறித்து நன்றாக அலசி அதை நிழலில் காய வைக்க வேண்டும். நிழலில் காய வைத்து அதை பொடி செய்து கொள்ள வேண்டும். பொடி செய்து கொண்டு தினமும் ஒரு டீஸ்பூன் காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீரில் கலக்கி குடிக்கும்போது அது பல நோய்களை போக்குகிறது. முக்கியமாக பார்த்தோன்னு சொன்னால் மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சிக்கு மிக பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த முட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட கொழுப்புகள் என்ன செய்யும், தங்கியிருக்கும். அப்படிப்பட்ட கெட்ட கொழுப்புகளை அறவே அகற்றக்கூடியது இந்த முடக்கு அற்றான் இலை கீரையாகும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதவிடாய் பிரச்சனைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், முக்கியமாக தாய்மார்கள், அடி வயிற்றில் இதை நன்றாக அரைத்து பேஸ்டாக அடி வயிற்றில் பற்று போடும்போது அந்த மாதவிடாய் பிரச்சனையிலிருந்து ஒரு முழுவதுமான விடுதலை காணலாம். மேலும் பார்த்திங்கன்னா மூல நோய்க்கு ஒரு பெரிய ஒரு அருமருந்து. மூல நோய் உள்ளவர்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஜூஸாக குடிக்கும்போது அந்த மூல நோயிலிருந்து பல நன்மைகளை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். வெளி மூலம், உள் மூலம், இந்த மூலங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நிறைய ஆஸ்பத்திரி போய் சரியாகாதவங்க என்ன செய்யலாம், இந்த முடக்கற்றான் கீரையை பயன்படுத்தி என்ன செய்யலாம், அந்த மூலத்திலிருந்து மூல நோயிலிருந்து விடுதலையை பெறலாம். மேலும் பார்த்திங்கன்னா தலைவலி உள்ளவர்கள், காது வீக்கம், விரை வீக்கம், புற்றுநோய் உள்ளவர்கள் என்ன செய்யலாம், இந்த முடக்கற்றான் கீரையை பயன்படுத்தி பல நன்மைகளை பெறலாம். மேலும் பார்த்திங்கன்னா தோல் வியாதி உள்ளவங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. தோல் சொறி சிரங்கு இதில் வந்து அரைத்து அதை பேஸ்ட்டாக அப்ளை பண்ணும்போது சொறி சிரங்குகள் என்ன செய்யும், சரியாகும். தலைவலியால் அவதிப்படக்கூடியவர்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், தலைவலி வந்து ஒழுங்காக சாப்பிட்லன்னு சொன்னால் தலைவலி வரும்.
இரவு நேரங்களில் குளிக்கிறது மூலியமாக தலையில் நீர் கோர்க்கும். அதன் மூலியமாக என்ன செய்யும், தலை வரும். சளி பிடித்தாலும் ஒரு சில பேருக்கு என்ன செய்யும், தலைவலி வரும். இப்படிப்பட்டவங்களுக்கு இது என்ன செய்யணுச்சுன்னா, இந்த இலையை எடுத்து தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆவி பிடிக்க வேண்டும். ஆவி பிடித்தால் அந்த எப்படிப்பட்ட தலைவலியாக இருந்தாலும் சரி அது சரியாகும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புற்றுநோய்க்கு மிகவும் அருமருந்தாக இருக்கிறது. புற்றுநோய்க்கு இதை அரைத்து ஜூஸாக குடிக்கும்போது புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடியதாக இருக்கிறது. வளரக்கூடிய புற்றுநோய் செல்களை அறவே அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் புற்றுநோயால் யாராவது இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யலாம், இதை நீங்கள் தெரியப்படுத்தலாம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விரை வீக்கம், விரை ஒரு சில பேருக்கு வீக்கமாக இருக்கும். அவங்களுக்கு அரைத்து அந்த விரையில் பற்று போட வேண்டும். பற்று போடும்போது அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சீக்கிரமாக அந்த விரை வீக்கமானது சரியாகி ஒரு நல்ல நிலைமைக்கு என்ன செய்யும், வரும். மேலும் பார்த்தீங்கன்னா இதை வேறு எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொன்னால், தோசையாக பயன்படுத்தலாம், சூப்பாக பயன்படுத்தலாம், அடையாக என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். பொடுகு, தலையில் பொடுகு உள்ளவர்கள் இதிலிருந்து ஒரு வகையான எண்ணெய் தயாரிக்கப்படும். அந்த எண்ணெயை அந்த பொடுகில் தலையில் தேய்த்து வரும்போது அந்த பொடுகில் இருக்கக்கூடிய அசற்றங்கள் மற்றும் அந்த புண்கள் சீக்கிரமாக ஆறும். ப்ளஸ் இதோடு சேர்ந்து நம்ம ஆமணக்கு எண்ணெய், முடக்கத்தான் இலைச்சாறு இதோடு சேர்த்து இது ஒரு அரை லிட்ரு, அது ஒரு அரை லிட்ரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அது கூட மஞ்சள், கரிசலாங்கண்ணி, அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம், மிளகு, சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். முக்கியமாக இதெல்லாம் சேர்த்து பொடி செய்து என்ன செய்ய வேண்டும் சொன்னால் நம்ம சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடும்போது பேதி ஆகும். பேதி ஆகும்போது உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், கெட்ட கழிவுகள், கெட்ட நோய்கள்லாம் சீக்கிரமாக சரியாகும். அரை லிட்டர் பசும்பாலுடன் காய்ச்சி 5 அல்லது 10 மில்லி குடித்து வந்தோம் என்றால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. முக்கியமாக அது உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட கெட்ட கழிவுகளை வெளியேற்றி உடலுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் முடக்கு ப்ளஸ் அற்றான், எந்த வகையான முடக்கு நோயால் இருந்தாலும் அதற்கு ஒரு சரியான தீர்வு இந்த முடக்கத்தான் இலை. இந்த முடக்கத்தான் இலையை நீங்கள் கிராமங்களில் நிறைய கிடைக்கும். டவுனில் கீரையாக விலைக்கு விற்கிறாங்க. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்துங்க. ஹாஸ்பிட்டல் போகாமல் நம்ம இயற்கையாகவே நம்ம என்ன செய்கிறோம், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்வோம். Thank you நண்பர்களே.
This video sponsored by Buymote E-Shopping. இந்த buymote இ ஷாப்பிங்கில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். Welcome kit 1, welcome kit 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக இருக்குது. இந்த ரெண்டு வகையில் நம்ம எதனாலும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது இதை ஆர்டர் செய்த ஒரே வாரத்தில் நம்மளுடைய வீடு வந்து சேருது. இதில் ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது, நமக்கு தேவையான ப்ராடக்ட்லாம் இருக்குது. அதில் ஆர்டர் செய்த இந்த கம்பெனியோட நேம்லாம் இருக்குது. இதில் நம்ம என்ன பிராண்டு கம்பெனி வேணும்னு சொல்லி நம்ம பார்த்து சூஸ் பண்ணி என்ன செய்யலாம், ஆர்டர் கொடுக்கலாம். கொடுக்கறது மூலியமாக நமக்கு அநேக நன்மைகள் என்ன செய்து கிடைக்கப்படுது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.